என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் தங்கம், என் செல்லம், என் பட்டு குழந்தை எப்படி குஞ்சு கொஞ்சிறீங்க? ஃபர்ஸ்ட் வார்த்தையே தங்கம். இந்த தங்கங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ரசவாதம் சொல்றாங்க. இரும்பை பொன்னாக்குதல். எந்த சித்தராவது இரும்பை பிளாட்டினமாக்குதல்னு கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்ல கரித்துண்டை வைரமாக்குதல்னு கண்டுபிடிச்சிருக்காங்களா? தங்கத்துக்கு ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜ ரஸ்ரஜாம். தங்கத்து மேல எல்லாருக்கும் ஆசை, தீரா பெருங்காதல் இந்த தங்கத்து மேல. அது ஆபரணத்து மேல வர்ற ஆசை கிடையாது, அது ஒரு அசட்டுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்துல கை கொடுக்குற ஒரு ஜீவன் எதுனா, ஜீவன் சொல்ல முடியாது, கஷ்ட அதுக்கு அது கூட உயிர் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஆபத்துல கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தங்கம் தான் என்று கருதப்படுகிறது. ஏழைகளுக்கெல்லாம் அருமருந்து அதுதான். தங்கம் வாங்கும் யோகம். இந்த வருஷம் தங்கத்திலேயே குளிக்க போறீங்க, தங்கத்திலே நனைய போறீங்க. பொன்னார் மேனியனே சொல்றோம். கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்கமுதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டு சொல்றோம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு, குரு தான் தங்கம், குரு தான் ஃபினான்ஸ். காலபுருஷ தத்துவத்தின்படி குருவை மிஞ்சின ஒரு பணக்காரர் யாரும் இல்லை என்று சொல்றோம். சுக்கிரன் சுகபோகி, அது வேற விஷயம். குரு தான் பணத்தை தரார். அப்ப ரெண்டுங்கிறது என்ன? உங்களுக்கு பணம், பணப்பிராப்தியில குரு வரும்போது உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் தங்க வணக்கம். இதே என்ன சார் இது தங்க வணக்கம், அப்போ பித்தளை வணக்கம், வெள்ளி வணக்கம்? சார் உலகத்துல ஒரு விஷயத்தை அடிச்சுக்கவே முடியாது. என்ன விஷயம் சொல்லுங்க? தங்கம். தங்கமே ஒன்னத்தான் தேடி வந்த நானே. லவ் சாங்லையும் எடுத்துக்கங்க. அப்படியே தங்கம் தங்கம் சொல்றோம் இல்லையா? என் தங்கம், என் செல்லம், என் பட்டு குழந்தை எப்படி குஞ்சு கொஞ்சிறீங்க? ஃபர்ஸ்ட் வார்த்தையே தங்கம். இந்த தங்கங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ ரசவாதம் சொல்றாங்க. இரும்பை பொன்னாக்குதல். எந்த சித்தராவது இரும்பை பிளாட்டினமாக்குதல்னு கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்ல கரித்துண்டை வைரமாக்குதல்னு கண்டுபிடிச்சிருக்காங்களா? தங்கத்துக்கு ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜ ரஸ்ரஜாம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம். அப்போ அதை லக்ஷ்மியை சொல்லும் பொழுது நாம் ஹிரண்யவர்ணம் என்று அழைக்கிறோம். அப்போ லக்ஷ்மிக்கு வந்து சார் சாட்சாத் மகாலட்சுமி தான் உங்களுடைய தங்கமாக விளங்குகிறாள் என்று சொல்லுகிறது வேதம். தங்கத்தை அணிந்து செல்லுதல், தங்க பஸ்பம் சாப்பிடுதல். சார் எங்களுக்கு தங்கத்தை பற்றி நூறு தெரியும் சார், நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள் சார். நான் சொல்கிறேன் இருங்க. ஸோ அப்போ தங்க பஸ்பம் அணிந்து சாப்பிட்டது வந்து உடலுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. தங்கம் நிறைய போட்டிருந்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. முன்னொரு காலத்தில் ஆயுசுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய தங்கங்களை உடலில் அணிந்து கொண்டோம். நிறைய தங்கம் உடம்புல இருந்தால் ஆயுசு விருத்தியாகும். நான் சொல்கிறது உண்மை. குருவனுடைய அருள் கிடைக்கும். ஆக இந்த வருடம் நகை சீட்டு போடாதவங்க உலகத்தில் காட்டுங்க, தங்கத்து மேலே ஆசைப்படாதவங்க உலகத்தில் காட்டுங்க. அண்ணன்ட்ட சொன்னும் போது அண்ணன் ஒரு வாரத்தை தான் சொன்னாங்க, என்னைக்கு நம்ம வந்து ஒரு டீம் ஆகிட்டோமோ இனிமேல் நீங்கள் தங்கம் சேரும் உங்களுக்கு, எனக்கு அப்படி ஒரு ராசி இருக்குன்னாரு. அந்த மாதிரி தங்கத்து மேலே எல்லாருக்கும் ஆசை, தீரா பெருங்காதல் இந்த தங்கத்து மேலே. அது ஆபரணத்து மேலே வர்ற ஆசை கிடையாது, அது ஒரு அசட்டுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தில் கை கொடுக்குற ஒரு ஜீவன் எதுனா ஜீவன் சொல்ல முடியாது, கஷ்ட அதுக்கு அது கூட உயிர் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஆபத்துல கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தங்கம் தான் என்று கருதப்படுகிறது. ஏழைகளுக்கெல்லாம் அருமருந்து அதுதான். ஸோ அப்ப தங்கம் வாங்கும் யோகம். இந்த வருஷம் தங்கத்திலேயே குளிக்க போறீங்க, தங்கத்திலேயே நனைய போறீங்க அப்படின்னா யாரு அப்படின்னால் முதல் ராசியாகப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் தங்கத்திலேயே குளிக்க போறீங்க. காரணம் என்னவென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்திற்கு தனம் தானியம் தனம் பகும் பபத்ர லாபம் சுபசம்பத்கரம் சொல்றாங்க இல்லையா? அப்போ தானியம் தனம், தனம் ரெண்டாவது பாயிண்ட் வந்துருச்சு. அப்போ ஆசீர்வாதத்துல கூட அந்த தனம்ங்கிறது ரெண்டாவது இடம். அந்த தனம்ங்கிற இடத்துல தங்கம் வந்தாச்சு. யாரு? குரு. பொன்னார் மேனியனே சொல்றோம். கல்லாலின் புடையமர்ந்து ஆரங்கமுதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டு சொல்றோம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு, குரு தான் தங்கம், குரு தான் ஃபினான்ஸ். காலபுருஷ தத்துவத்தின்படி குருவை மிஞ்சின ஒரு பணக்காரர் யாரும் இல்லை என்று சொல்றோம். சுக்கிரன் சுகபோகி, அது வேற விஷயம். ஆனால் குரு தான் பணத்தை தரார். ஸோ வாத்தியார் தான் உங்களை சம்பாதிக்க வைக்கிறார். வாத்தியார் சொல்லிக் கொடுக்காம நீங்க வக்கீல் ஆயிடல, வாத்தியார் சொல்லிக் கொடுக்காம நீங்க இன்ஜினியர் ஆயிடல. அவர் சம்பாதிக்க வச்ச முதல் காரணம் யாரு? வாத்தியார். ஸோ அப்போ அந்த ரெண்டு ரெண்டாம் இடமாகப்பட்ட பணம் சம்பாதிக்கிற இடத்துல குரு வந்துடுறார். அப்போ ரெண்டுங்கிறது என்ன? உங்களுக்கு பணம், பணப்பிராப்தியில குரு வரும்போது தங்கமா சேரும், தங்க வேட்டை. சரியா? தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லாரும் தங்க தங்கத்திலேயே மிதக்க போறீங்க. தங்கத்திலே ஒரு கூரை சார், ஒரே சாங்கா வருது இல்ல. தங்கம்னு எடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ சாங் இருக்கு சார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்காரர்கள் உடம்புலேயே உட்காந்துருக்காரு குரு. நான் ஏற்கனவே சொன்னேன் சார், சொல்லிட்டீங்க சார், அதான் வேணான்ட்டீங்களே, அப்புறம் என்ன, சரி விடுங்க சார், போனால் போதான் தங்கம் வாங்க போறீங்களே, இதெல்லாம் இருந்தால் எப்படி சார் தங்கம் வாங்குறது சார்? ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர்கிட்ட போய் கேட்டார், ஒரு பேராசிரியர் ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாரு. ஒருத்தர் உட்காந்து இந்த சிகரெட்டு கொடுத்துட்டே இருந்திருக்கான். அவன்கிட்ட போய் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? இது உங்கள் ஆரோக்கியம் விஷயமா சொல்கிறேன். அவர்கிட்ட போய், என்ன தம்பி இப்படி சிகரெட்டு பிடிக்கிறியே, உனக்கு கஷ்டமா இல்லையா? எனக்கு என்ன கஷ்டம், எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கிறேன். சரி, ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்டு குடிப்பேன்? இருபது சிகரெட்டு குடிப்பேன். ஒரு சிகரெட் எவ்வளோ? பத்து ரூபா. அப்படின்னா ஒரு மாதம் இரநூறுபா ஒரு நாள். அப்போ மாதம் ஆறாயிரம் ரூபா. அப்போது பன்னெண்டு மாதத்துக்கு ஏழாயிரத்தி இரநூறுபா. அப்படின்னா பத்து வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அதே மாதிரி ஏழு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா மேலே கணக்கெலாம் போடுறேன். கணக்கில் போட்டு சொன்னதுக்கப்புறம் அந்த பையன் சொன்னான், சரி சார், உங்களுக்கு சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கா? இல்லைப்பா, எனக்கு அந்த பழக்கம் இல்லை. சரி, அப்படின்னா இப்போ இந்நேரம் உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? எனக்கு இது மாதிரி ஐம்பது வயசு ஆக போகுது. அப்படின்னா ஒரு முப்பது லட்சம் சேர்த்து வச்சிருக்கணுமே, காசு எங்கே கணக்கு காட்டு அப்படின்னு கேட்டாராம். அவன்கிட்ட நம்ம என்ன சொல்லியிருக்கணும்? இதை நீ குடிச்சா உடம்பு கெட்டு போயிருன்னு சொல்லியிருந்தா அவன் கம்முன்னு இருப்பான். நம்ம ராங் அட்வைஸ் பண்ணிட்டோம். என்னது, இது இருந்தால் பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறது. அதனால மிதுன ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் இப்படி குழப்பிக்காதீங்க. ஒரு ராத்திரி நல்லா இருக்குங்கிறீங்க, ஒரு தடவை உடம்புல குரு உக்காந்தா ப்ராப்ளங்கிறீங்க, அது வேற டிபார்ட்மெண்ட், அது உங்களுடைய உடலை சரி பண்றதுக்கான டிபார்ட்மெண்ட். ஆனாலும் குரு உடம்புல உட்காந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், யோகஸ்தானத்தை பார்க்கிறார். யோகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தங்கம் பல வழிகளில் வரும். அப்ப தங்கம் வாங்க என்ன சொல்லணும்? புதனுக்குரிய நாட்கள்ல, புதனுக்குரிய நாட்கள்ல நீங்க தங்கம் எடுக்கணும். ரெண்டு கஜம், கஜ யானை, யானை யானை ரெண்டு யானை தங்கம் மாதிரி முலாம் பூசப்பட்ட யானையை டெய்லி பார்த்துட்டே வரணும். சார் ரிஷபத்துக்கு சொல்லவே இல்லை. ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் லக்ஷ்மியை வழிபடணும், தனலட்சுமியை வழிபடணும். தனலட்சுமி வழிபட்டு வழிபட்டு வர பணம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் யானையை பார்க்கணும், டெய்லி யானையை பார்க்கணும், பார்த்தாலே சரியாகும். அதே மாதிரி அடுத்ததாக சத்யநாராயண பூஜை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வழிகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. துலாம் வீட்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. ஓடிப்போ, ஊரை விட்டு கூட ஓடி போகலாம் குரு பகவான் இருந்தா. சார் நிறைய பதிவுகளில் பார்க்குறேன், இப்போல்லாம் பழமொழிகள் சொல்கிறதே விட்டுட்டோம் எல்லாரும். பழமொழிகள் தான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை தாரக மந்திரம். பழமொழிகள் யாரெல்லாம் விட்டுட்டீங்களோ ஜோதிடத்தை விட்டு விலகி போறீங்கன்னு அர்த்தம். ஜோதிடத்துக்கு ஒரு பேஸ் வேணும், ஒரு ஆதாரம் வேணும். எதை அடிப்படையாக கொண்ட சாஸ்திரமாக இது சொல்லுகிறது என்றால், துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு அப்ப தந்தை வழி சொத்துக்கள், தந்தையுடைய நகைகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. எங்கள் அப்பா ஒன்றும் சேர்த்தல சார், ஏன் சார்? சரி ஓகே பரவாயில்ல. உங்கள் அப்பா விஷயங்கள்ல வர ப்ராப்பர்ட்டிலேருந்து வர்ற பணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சேர்த்தாது நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. ஆனால் இந்த வருடம் நிச்சயம் நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. அஞ்சு பவுன் செயின் போட்டிருந்தா பத்து பவுன் வாங்குவீங்க. ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தால் உங்கள் ஒய்ஃபு தாலி இருபது பவுன் ஆகும். ஸோ அச்சீவ்மெண்ட்டு சார். சார் லைஃப்பில் எல்லாமே அச்சீவ்மெண்ட்டு. பெரிய பெரிய சந்தோஷத்தில் தான் சந்தோஷம் இருக்குன்னு எவன் சொன்னான்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் பொண்ணுக்கு ஒரு ரெண்டு கிராம் தா ஒரு சின்ன மோதிரம் வாங்கி போடுங்க சார், அதில் இருக்குது சார் சந்தோஷம். ஏழைக்கேற்ற எள்ளூருண்டாண்ணா, புரியுதா? எதுக்கு கிராம் கணக்கில் பிரித்து கொடுக்குறாங்க நகை வியாபாரிகள்? பவுன் கணக்கில் இதில் போடலாம்ல, பார் கணக்கில் நமக்காக தான் போடுறாங்க. சார் ராம்ஜி சார் நீங்கள் சொல்லாதீங்க வேற சார், இதெல்லாம் தங்கம் கிடையாது, தங்கம் மாதிரி. ஸோ உண்மையிலேயே தங்கம் இருக்குது சார், தங்கம் வாங்கி பாருங்க. இன்னைக்கு நாள் அவ்வளோ பெரிய கஷ்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் குரு ஒம்போதுல வந்து பிளஸ் பண்ணிட்டார். உங்களுக்கு கஷ்டம் கிடையாதுங்க. அது என்னமோ தெரில, உங்களுக்கு ஏதோ ஆஃபர் ப்ரைஸில் கூட வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் இன்னோவேஷன் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இது போனஸ் அதிகமாகிடும், என்னமோ நடக்கும். மொத்தத்தில் நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி, அப்பா ரொம்ப நாளாக ஆசைடா, உங்கள் அம்மாவுக்கு வந்து இது ரொம்ப நாளாக கேட்குறா, என்னால் போ வாங்கி தர முடியல, நீ வேலைக்கு போனால் அம்மாவுக்கு வாங்கி போடுறான்னு ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாருன்னா அதெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்க. அம்மாவை கூப்பிட்டு ஒரு பவுன் ஒரு வளையல் போட்டு, பத்தியா உன் பையன் சம்பாதிச்சது சார். வாழ்க்கையில் அதோட சந்தோஷம் வேறு என்ன சார் இருக்குது? கப்பல் வாங்கினா கூட அந்த சந்தோஷம் வராது. உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடிய இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பரிசு உங்களுக்கு வரப்போகுது. ஒரு கிராம் வாங்குங்க, இறைவன் கொடுத்த மிகப்பெரிய பரிசு, அவ்வளோதான். நீங்கள் கிராம் கணக்கு வைக்காதீங்க, தங்கத்தை அப்படி பாருங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்கள். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அடாடா டா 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 நீங்க ஒரு அப்படி இந்த சுல்தான்லாம் சொல்றாங்கல்ல, எனக்கு தெரியல, தப்பா எடுக்காதீங்க. பெரிய பெரிய கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப்லாம் வரும், தங்கத்திலேயே வீடு கட்டியிருக்காரு, தங்கத்திலே பெட்ரூம் வச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தங்கத்திலேயே சீப்பு, தங்கத்திலேயே சோப்பெல்லாம் வச்சுக்குவீங்க சார். அவ்வளோ தங்கம் சேரும் உங்களுக்கு. காரணம், பொன்னார் மேனியன் குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறான், தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறான். அதே நேரத்தில் சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி எது ரீச் ஆச்சோ இல்லையோ ராம்ஜி சார், உங்க பேரை சொன்னா இது ரீச் ஆயிடுச்சு, ரீச் ஆயிடுச்சுல்ல, அவ்வளோதான். சனி மாதிரியே குரு மாதிரியே நீங்களும் ரீச் ஆக போறீங்க. எப்படி ரீச் ஆக போறீங்க? தங்கமா வாங்க போறீங்க. சார் பேங்க்ல கேட்குறான் சார், என்ன கேட்குறான்? நீங்க ஐரோப்பா போறீங்க, உங்களோட என்ன அசட் வச்சிருக்கீங்கன்னு கேட்குறான். யோ ஐம்பது பவுன் வச்சிருக்கேன் லாக்கரில், நல்லா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு. ஐயோ இன்னைக்கு நாள் ஐம்பது பவுன் வச்சிருந்தா ஐம்பது லட்சம் ஒரு வீடு வச்சுக்கிற மாதிரி சார், அவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு. அதனால தனுசு ராசிக்காரர்கள் மறந்தும் பிளட்ஜ் பண்ணாதீங்க. இந்த வருடம் பிளட்ஜ் பண்ணீங்கன்னா கையில் இருக்கிற காசுலாம் போயிடும். பிளட்ஜ் மட்டும் பண்ணக்கூடாது, தங்கத்து மேலே ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு உங்கள் உடலை பார்க்கிறார். சகல காரியமும் சித்தி. நீங்க மேதா தட்சிணாமூர்த்தி, மேதா தேவி தட்சமான ஆஹா வரும். அது வந்து மேதா சூக்தம்னு பேர். அது சொல்லி சரஸ்வதியை வழிபடணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லணும். புதன்கிழமைகள்ல வந்து குரு பகவானை வழிபடணும். இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு தங்கம் சேரும். அடுத்ததாக உங்களுக்கு ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். ஐந்தாம் வீட்டிலே குரு வருகிறார். கும்பத்துக்கு விரலாம் மோதிரம், பிரேஸ்லெட்லாம் மோதிரம், கழுத்தெல்லாம் மோதிரம், த செயின், அப்படியே தங்கம் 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 தங்கம். தங்கத்திலேயே முக்கியமாக அஞ்சுங்கிற குழந்தைகளுக்கு நிறைய செய்வீங்க. குழந்தைகளுக்கு நிறைய இந்த வருடம் கும்பராசிக்காரர்களோட குழந்தைகள் கொடுத்து வைத்தவர்கள். பார்த்தீங்கன்னா குழந்தைக்கே அஞ்சு பவுனுக்கு செஞ்சிருவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றும் இருக்காது, எல்லாத்தையும் குழந்தைக்கே கொடுப்பீங்க. அப்படியே அடுத்து மீனராசிக்காரர்கள், தங்கத்துக்கு அதிபதி ஆகப்பட்ட குரு பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்கு கேந்திர பலம் பெறுகிறார். சார் தங்கத்தில் குளிக்க போறீங்க சார் நீங்கள் மீனராசிக்காரர்கள். ஆக இப்போ நான் சொன்ன இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் தங்கமாக வந்து தங்க வேட்டை வாங்க, தங்க வேட்டை தான் உங்களுக்கு. ஜாக்கிரதையாக எடுங்க. தங்கம் எப்போ எடுத்தாலும் வியாழக்கிழமைகளில் எடுங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை எடுக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை எடுக்கிறது சுக்கிரனுடைய நாள், தங்கம்ங்கிறது குரு, வியாழனுடைய நாள் தான் தங்க தங்கத்தை எடுக்கிறது சிறப்பு. வியாழக்கிழமை எடுங்க, நிறைந்து நிறைய தங்க நகை. அடுத்த ந அடுத்த தடவை நீங்கள் கல்யாணத்துக்கு போகும்போது உங்களை அப்படி பார்க்கணும், என்னங்க ஒட்டம்பெல்லாம் நகை அப்படி பார்க்கணும். இந்த வருடம் அது உங்களுக்கு நடக்க போகுது. கையெல்லாம் விரலெல்லாம் மோதிரம், கழுத்தெல்லாம் செயின், எங்கே பார்த்தாலும் தங்கம். ஹாப்பியாக இருக்க போறீங்க. குருஜி கேட்க கேட்க தங்கமாக காதில் விழுது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ibc கஸ்டமர் கேர் என்னோட கனெக்ட் பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க. இரு அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே, வானிலை அறிக்கை மாதிரி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களை என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி I B C customer care, I B C Bakthi dot com போனீங்கன்னா அங்கே கஸ்டமர் கேர் என்ன கனெக்ட் பண்ணுறதுக்கான வழிகளை செஞ்சு தருவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.